ஐசு, ஏய் எப்போ வந்த?
இப்பதான் வரேன். நல்லா இருக்கீங்களா மைனி?
நல்லா இருக்கும் ஐசு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? துணி எடுத்துட்டு இருக்கீங்களா?
துணி எடுத்துட்டு இருந்தேன். ஆமா, நீ சத்தம் கொடுத்து வைக்கல.
சரி மை. ஆமா, கீழே கொடுத்தேன். சரி, அதான் மேல வந்து பார்த்தேன்.
சரி சரி, என்னம்மா சொல்லு.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி மைனி. நீங்க நம்ம வீட்டுக்கு மொத மருமகளா, மூத்த மருமகளா இருக்கீங்க. வேதத்தின் அடிப்படையில ஒரு மருமக எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
வேதத்தின் அடிப்படையில சாராள், இப்ப சாரால சொல்லலாம். இனத்தையும் ஜனத்தையும் விட்டு உன் நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ ஆண்டவர் சொன்னாலும் ஒரு கணவர் அவனை வீட்டை கேட்டிருப்பாங்க. கண்டிப்பா ஆபிரகாம் என்ன செஞ்சிருப்பாரு, சாராள்கிட்ட கேட்டிருப்பாரு. ஆனா சாராள் என்ன செஞ்சா எந்த மறு பேச்சும் பேசாம கணவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு பின்னால போனான். இதே போலதான் ஆஹ் இப்ப எடுத்துட்டா கணவனுக்கு மரியாதை கொடுக்கறதுல சாரால அடிச்சுக்க ஆளே இல்ல. ஆண்டவனே அப்படின்னு சொல்லி அவ்வளவு மரியாதை. இப்பெல்லாம் இந்த ஜெனரேஷன்ல ஏங்க அப்படிங்கறது ரொம்ப அபூர்வமா போச்சு. ஏன்னா எல்லாம் பேர் சொல்லி ஆஹ் எடுத்துட்டா டிவி சீரியல்ஸ் எல்லாம் பார்த்து இப்பெல்லாம் ரொம்ப கெட்டு போய் கிடக்குது காலம். அப்போ அந்த சாராளுடைய வாழ்க்கையில இருந்து கணவருக்கு எப்படி பணிஞ்சு இருக்கணும், மரியாதை கொடுக்கணும், அடங்கி இருக்கணும்னு கண்டிப்பா கத்துக்கலாம் ஐசு.
சூப்பரா சொன்னீங்க மைனி. இதே மாதிரிதான் பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து மரியாதை கொடுத்து நீங்கள் இருக்கும்போது நிச்சயமாக கணவன் மனைவி அந்த உறவானது இன்னும் அன்பாக ஆசீர்வாதமாக நீடிக்கும். அந்த ஆபிரகாம் பெற்ற ஆசீர்வாதம் அது சாராளுக்கு ஏற்புடையதாக இருந்தது போல உங்கள் கணவன் மூலமாக நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.